Psoriasis நிர்வகிப்பது ஒரு சவாலான நிலை, ஆனால் சரியான உத்திகள் மூலம் நீங்கள் flare-ups ஐ திறம்பட குறைத்து உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தலாம். அனைவருக்கும் வணக்கம் மற்றும் எனது சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். நான் Dr. Megha Chaturvedi மற்றும் இன்று நான் உங்களுக்கு psoriasis தடிப்புகளை கட்டுப்படுத்த 5 அவசிய குறிப்புகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த 5 உதவிக்குறிப்புகளை உங்கள் அன்றாட செயல்முறையில் இணைத்து உங்கள் psoriasis ஐ கட்டுப்படுத்தி அதிகரிப்புகளை குறைக்க முடியும். psoriasis ஐ நிர்வகிப்பது ஒரு பயணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் நீங்கள் தெளிவான, ஆரோக்கியமான சருமத்தை அடைய முடியும். எனவே நம்பர் 1, நீங்கள் மாம்பழம், உலர் பழங்கள் மற்றும் லஸ்ஸி போன்ற சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டும் மற்றும் அவுரிநெல்லிகள், கீரை மற்றும் அவகேடோ போன்ற குளிர்ந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் சூடான உணவு உங்களுக்கு தடிப்பு தோல் அழற்சியின் வாய்ப்பை அதிகரித்து அதிக அரிப்பு, வறட்சி மற்றும் சிவப்பு ஏற்படுத்தும். எண் 2, நீங்கள் தாகம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் ஒரு நாளைக்கு 1012 கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். உங்கள் உடல் வியர்வையால் டாக்சின்கள் வெளியேறி உங்கள் உடல் உள்ளிருந்து தெளிவானதாக இருக்கும் மற்றும் உங்கள் மெட்டாபாலிசம் நன்றாக இயங்கும். அதிகமான தண்ணீர் குடிப்பது உங்கள் சிறுநீர் அதிகமாக போக வைக்கிறது. இதன் மூலம் நச்சுகள் உங்கள் உடலிலிருந்து தொடர்ந்து வெளியேற்றப்படுகின்றன. மேலும் உங்கள் psoriasis உடலின் உள்ளே இருந்து நிர்வகிக்கப்படுகிறது. எண் 3, உங்கள் உடலை ஈரப்பதமாக வைத்திருக்க வேண்டும் மற்றும் சூரிய ஒளியிலிருந்து தவிர்க்க வேண்டும். நீங்கள் வெயிலில் அல்லது முக்கியமான வேலைக்காக வெளியே செல்ல வேண்டியிருந்தால் உங்கள் உடலை மூடி சன்ஸ்கிரீன் பூசுங்கள். இது உங்கள் சருமத்தை தீங்கு விளைவிக்கும் சூரிய கதிர்களிலிருந்து பாதுகாக்கும். ஏனெனில் சன்ஸ்கிரீன் உங்கள் சருமம் மற்றும் UV கதிர்களுக்கு இடையே ஒரு தடையாக செயல்படுகிறது. சன்ஸ்கிரீன் தோலின் மேற்பரப்பில் அமர்ந்து UV கதிர்களை பிரதிபலிக்கின்றன. இதனால் அவை தோலின் ஆழமான அடுக்குகளுக்குள் ஊடுருவுவதை தடுக்கின்றன. உங்கள் உடலின் பாதுகாப்புக்கும் ஈரப்பதத்திற்கும் நான் சோரிய பாடி லோஷனை பரிந்துரைக்கிறேன். psoriasis நோயாளியை மனதில் வைத்து இது செய்யப்பட்டுள்ளது. அது psoriasis ஐ நன்கு நிர்வகிக்க உதவும். உங்கள் சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க புதிய ஆலோ வேரா ஜெல்லையும் பயன்படுத்தலாம். இந்த இயற்கை மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்தி உங்கள் உடலின் வறட்சியையும் அரிப்பையும் தவிர்க்கலாம். மேலும் உங்கள் psoriasis நன்றாக நிர்வகிக்கப்படும். எண் 4, மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு தடிப்பு தோல் அழற்சி இருந்தால் நீங்கள் பயன்படுத்தும் எந்த தயாரிப்புகளும் உங்கள் தோல் வகையாக இருக்க வேண்டும் மற்றும் எந்த ஒவ்வாமை எதிர்விளைவுகளும் இல்லாமல் உங்கள் சருமத்தை ஆற்ற வேண்டும். ஏனென்றால் உங்கள் தோல் வகை அல்லாத எந்த ஒரு தயாரிப்பையும் உங்கள் சருமத்தில் பயன்படுத்தினால் உங்கள் psoriasis தீவிரமடையும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் psoriasis எதிர்காலத்தில் மாரடைப்பானதாக மாறும். எனவே நீங்கள் எடுக்கும் தயாரிப்புகள் ஷாம்பு அல்லது சோப்பு என்று இருந்தாலும் அவை உங்கள் சருமத்தில் எந்த எதிர்வினையும் இல்லாமல் உங்கள் psoriasis அதிகரிக்காமல் இருக்க வேண்டும். சோரியா பாடி லோஷன், எண்ணெய் மற்றும் ஷாம்பு போன்ற எந்த இயற்கை மற்றும் மூலிகை தயாரிப்புகளையும் தேர்வு செய்ய உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். ஏனெனில் அவை ரசாயனம் இல்லாதவை மற்றும் உங்கள் சருமத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாது. கடைசியாக, எண் 5, உங்கள் உடலை உள்ளிருந்து அமைதியாக வைக்க நீங்கள் புதிய பழங்களை சாப்பிடவும், அன்னாசி ஜூஸ் மற்றும் கற்றாழை ஜூஸ் குடிக்கவும். இந்த விஷயங்கள் உங்கள் பிட்டாவை நிர்வகிக்கும் மற்றும் உங்கள் சருமத்தை ஆற்றும், வறட்சி, அரிப்பு மற்றும் psoriasis தொடர்பான பிற பிரச்சினைகளை தடுக்கும்.
கடைசியாக உங்களுக்கு ஒரு சிறிய குறிப்பு, அதாவது உங்கள் உணவுக் கொள்கையில் மிகவும் மாற்றங்கள் செய்யக்கூடாது. ஏனெனில் ஜங்க் ஃபுட், பதப்படுத்தப்பட்ட உணவு, ஆல்கஹால், புகைப்பிடித்தல், அசைவ உணவு போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகள் அல்லது உங்கள் தோலழற்சியை தூண்டும் எதுவும் உண்டானால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஆரோக்கியமற்ற விஷயங்களை அனைத்தையும் தவிர்க்கவும். இன்றைய வீடியோவுக்கு அவ்வளவுதான். psoriasis தடிப்புகளை கையாள இந்த குறிப்புகளை உங்கள் அன்றாட நடைமுறையில் சேர்க்கவும். நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவரோ தடிப்பு தோல் அழற்சியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது தடிப்பு தோல் அழற்சி தொடர்பான சந்தேகங்கள் அல்லது ஏதேனும் கேள்விகள் இருந்தால் வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளலாம் அல்லது கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்கள் கேள்வியை கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாகவும் புன்னகையுடனும் இருங்கள்.
And keep smiling.